ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்தா. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெரியாழ்வார் திருமொழி ஆசைவாய் என்னும் சொல்லும்படியான நேற்று வரை 9 பாசுரங்களுக்கு பொருள் பார்த்தோம். இன்று 10வது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். செத்து போவதோ போதும் நினைந்து செய்யும் செய்கைகள் தேவபிரான் மேல். செத்து போவதோ போதும் நினைந்து செய்யும் செய்கைகள் தேவபிரான் மேல். பக்தராயிரம் தார் பெரும் பேட்டை பாழி தோல் விட்டு சித்தன் புத்தோர்கோன். பக்தராயிரம் தார் பெரும் பேட்டை பாழி தோல் விட்டு சித்தன் புத்தோர்கோன். சித்தம் நன்கொருங்கி திருமாலை செய்த மாலை இவை பத்தும் வல்லார். சித்தம் நன்கொருங்கி திருமாலை செய்த மாலை இவை பத்தும் வல்லார். சித்தம் நன்கொருங்கி திருமால் மே சென்ற சிந்தை பெறுவதாமே. சித்தம் நன்கொருங்கி திருமால் மே சென்ற சிந்தை பெறுவதாமே. செத்து போவதோர் போதும் நினைந்து செய்யும் செய்கைகள் தேவபிரான் மேல். நாம வாழக்கூடிய நாட்கள்ல வீடு, மனைவி, மக்கள், நிலம், தொழில் இந்த மாதிரி வேலையின் காரணமாக இறைவன் நாமங்களை சொல்லாத தாயே தந்தை என்றும் தாரமே கிளை மக்கள் என்றும் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பது ஒரு ஆசையினால் சொன்னார் திருமங்கையாழ்வார். ஆசைவாய் சென்ற சிந்தையராகி அன்னை அத்தனன் என் புத்திரர் பூமி வாசவார் குழலால் என்று மயங்கி மாலும் நெல்லைக்கண் வாய் திறவாதே. மனைவி, குழந்தைகள், நிலம் இப்படி இது மேலே பற்று வச்சிருக்குன்னு உடல் உழைத்து விவசாயம் செய்து தொழில் செய்து இறைவன் நாமங்களை சொல்லாதே வாழ்ந்தாலும் அப்படி வாழ்ந்து இறந்தாலும் ஆசைவாய் சென்ற சிந்தையராகி தாய்க்காகவும் தந்தைக்காகவும் மனைவிக்காகவும் மக்களுக்காகவும் பாடுபட்டு பாடுபட்டு 24 இரவும் பகலும் உழைத்து பெண்டிரார் சுகங்கள் வைப்பான் பெரியதோர் இடும்பை பூண்டு உண்டு ரா கிடக்கும் போது உடலுக்கே கரைந்து நைந்து அப்படி இந்த மனைவி மக்களுக்காகவே பாடுபட்டு உழைத்து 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 இரவும் பகலும் உழைத்து சம்பாதிச்சு இறைவன் நாமங்களை சொல்லாதே வாழ்ந்துட்டாலும் இறந்த பிற்பாடாவது அந்த ஈமக்கடங்கள் செய்யக்கூடிய காரியங்களை அப்போதாவது இறைவன் நாமங்களை சொல்லி செய்யுங்கன்னு தெரிவிக்கிறார். செத்து போவதோர் போதும் நினைந்து செய்யும் செய்கைகள் தேவபிரான் மேல். தேவபிரான்னா தேவர்களுக்கெல்லாம் தலைவன், இந்திரனுக்கு மேலானவன் எம்பெருமான் நாராயணன். நாராயணன் நாமங்களை சொல்லி அந்த ஏமக்கடை செய்யக்கூடிய காரியங்களை செய்யுங்கன்னு தெரிவிக்கிறார். செத்து போவதோர் போதும் நினைந்து செய்யும் செய்கைகள் தேவபிரான் மேல். அப்படி செய்தோம்னா ஒரு பக்தராயிருந்து இறந்து அவர் மோட்சம் அடையக்கூடிய இறைவன் சொல்லி பக்தராயிருந்து இறந்து போய் அவருக்கு மோட்ச வீடு கிடைக்கக்கூடிய பதவி இந்த சொல்லாத வாழ்நாள் இறைவநாமலை சொல்லாதே இறந்த பிற்பாடு இறைவநாமலை சொல்லி செய்யக்கூடியவருக்கு ஒரு பக்தருக்கு என்ன கிடைக்குமோ அந்த பதவி இவருக்கு கிடைக்கும்னு தெரிவிக்கிறார். பக்தராயிறந்தார், இறந்தார்னா செத்து போனாங்க, பெரியரா போட்டா. இறந்தார்னா சின்னரா போட்டா பிச்சை எடுப்பார். இறந்தார் இறந்தார், பெரியரா சின்னரா வல்லினம் மெல்லினம். அப்ப பக்தராய் ஒரு பக்தராய் இருந்து இறந்து மோட்சம் அடையக்கூடிய அந்த பாகவதருக்கு கிடைக்கக்கூடிய பேர் என்ன கிடைக்குதோ அந்த பேர் இறைவன் நாமங்களை சொல்லாதே வாழ்ந்து இறந்த பிற்பாடு அந்த இறைவன் நாமங்களை சொல்லி எடுக்கிறாங்க பாரு, அவருக்கு பக்தருக்கு என்ன கிடைக்குமோ மோட்ச வீடு, அந்த மோட்ச வீடு அவருக்கும் கிடைக்கும் தெரிவிக்கிறார். பக்தராயிறந்தார் பெரும் பேற்றை பாழித்தோல் விட்டு சித்தன் புத்தூர்கோன். பாழித்தோல்னா பாழினா ஆழி, சங்கு சக்கரத்தை ஏந்திருக்கும்படியான எம்பெருமானுடைய மோட்சம் கிடைக்கும். பாழித்தோல் விட்டு சித்தன் புத்தூர்கோன். சித்தன் புத்தூர்கோன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் அவதாரம் பண்ண பெரியாழ்வார் பாடின இந்த 10 பாசுரங்களை யார் சேவிக்கிறாங்களோ. சித்தம் நன்கொருங்கி, சித்தம்னா நினைவலைகள், சித்தம்னா நெஞ்சில் நினைக்கணும். சித்தம் நன்கொருங்கி திருமாலை, திருமாலை செங்கன் திருமுகத்து செல்வ திருமால்னு சொன்னாங்க ஆண்டாள். அந்த எம்பெருமானுக்கு ஒரு பேரு திருமால். சித்தம் நன்கொருங்கி திருமாலை செய்த மாலை இவை பத்தும் வல்லார். எம்பெருமான் நாராயணனுடைய திருமால் மேலே பாடின பெரியாழ்வார் வில்லிபுத்தூரில் அவதாரம் பண்ண கருடனுடைய அம்சமாக அவதாரம் பண்ண பெரியாழ்வார் பாடின ஆசவா என்ற 10 பாசுரத்தை திருமால் மேலே பாடின 10 பாசுரங்களை சித்தம் நன்கொருங்கி மனசில் நினச்சி திருமால் மேல் சித்தம் நன்கொருங்கி திருமால் மேல் சென்ற சிந்தை பெறுவர்தாமே. செத்து போவதோர் போதும் நினைந்து செய்யும் செய்கைகள் தேவபிரான் மேல் பக்தராயிறந்தார் பெரும் பேர்த்தை பாழித்தோல் விட்டு சித்தன் பாழியந்தோல் உடை பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி நாங்களா சொன்ன மாதிரி சங்கு சக்கரத்தை எந்திருக்கும்படியான எம்பெருமான் பாழித்தோல் விட்டு சித்தன் புத்தூர் கோன் அந்த சங்கு சக்கரத்தை ஏந்திருக்கும்படியான எம்பெருமான் மேலே பாடின ஆசவா என்ற 10 பாசுரத்தை யார் சித்தம் நன்கு ஒருங்கி ஒருமைப்படுத்தி அவனை நினைவுகளை கொண்டு அவன் நாமங்களை சொல்லி பாடி ஆடின பக்தரை இறந்து போய் மோட்சம் அடையக்கூடிய வீடு பேறு பெறக்கூடிய பேரு இந்த சாதாரண மனிதன் இறந்தா இறைவன் நாமங்களை சொல்லி செத்து போவதோர் போதும் நினைந்து செய்யும் செய்கைகள் தேவபிரான் மேல் அந்த செய்யக்கூடிய ஏமக்கடை காரியங்களை அவன் நினைச்சு செய்தீங்கன்னா பக்தருக்கு என்ன பதவி மோட்சம் கிடைக்குமோ அதே பதவி மோட்சமும் இந்த சாதாரண இறந்த மனிதருக்கு கிடைக்கும் தெரிவிக்கிறார். சித்தம் நன்கொருங்கி திருமாலை செய்த மாலை இவை பத்தும் வல்லார். அந்த 10 பாசத்தில் வல்லவரா பாடி செய்து எடுத்தோம்னா சித்தம் நன்கொருங்கி திருமால் மேல் சென்ற சிந்தை பெறுவர்தாமே. அந்த பக்தருக்கு கிடைக்கக்கூடிய மோட்ச வீடு சாதாரண மனிதருக்கும் கிடைக்கும். ஆகையினால பஞ்சசம்ஸ்காரம் பண்ணவங்களுக்கு தான் பஜனை பண்ணணும், அவங்களுக்கு தான் முத்திரை இறக்கணும், அவங்களுக்கு தான் இறைவன் அவங்களை சொல்லி எடுக்கணும்னு கிடையாது. சாதாரண எளிய மனிதர் வாழ்நாளில் சொல்லாத வாழ்ந்து இறந்துட்டாலும் சாதாரண மக்களுக்கும் இறைவன் நாமங்களை சொல்லி வேதங்களை சொல்லி அடக்கம் பண்ணோம்னா அந்த பாகவதற்கு என்ன சொன்ன பாகவதற்கு என்ன மோட்சம் கிடைக்குமோ அதே மோட்சமும் இவருக்கு கிடைக்கும் என்று சொல்லி இந்த ஆசவா இந்த 10 பாசுரத்தை நிறைவு செய்கிறேன். ஆகையினால இதில் குற்றம் குறைகள் ஏதேனும் இருப்பினும் நீங்கள் கருத்து தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.